தமிழ் வணக்கம். பாருங்கள், இந்த கொட்டமுத்து செடியை பாருங்கள். கொட்டமுத்து சொல்லலாம், ஆமணக்கு முத்துன்னு சொல்லலாம். இதெல்லாம் என்ன விளக்கெண்ணெய் எடுக்கிறது. இதில் தான் விளக்கெண்ணெய் எடுக்கிறாங்க பாருங்கள். இதில் தான் விளக்கெண்ணெய் எடுப்பாங்க. இது சித்தா மணக்குன்னு சொல்லுவாங்க. இது பேர் தான் சித்தா மணக்கு. இந்த இலையெல்லாம் பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்கும். சித்தா மணக்கு. பெரிய ஆமணக்கு இலை பெருசு பெருசாக இருக்கும். பெரிய ஆமணக்குள்ள இலை பெருசு பெருசாக இருக்கும். இது சித்தா மணக்கு இலை இப்படி சின்னதாக இருக்கும் பாருங்கள். இப்படி சின்ன சின்னதாக இந்த காயெல்லாம் சின்னதாக இருக்கும். அந்த காய் பெரிய பெரிய காயாக இருக்கும். இது மருந்துக்கு ரொம்ப உயர்ந்த அந்த இலை வந்து மருந்துக்கு ரொம்ப உயர்ந்தது. சளி பிடிச்சி மழை காலத்தில் ஜுரம் சளி பிடிச்சதுக்கெல்லாம் என்ன செய்யும், சளி ஜுரத்துக்கெல்லாம் என்ன செய்யும்னா இந்த இலையை பிச்சு நிறையா அந்த இலையை பிச்சுட்டு போய் நல்லா ஈரம் இல்லாமல் கழுவிட்டு அப்படியே என்ன செய்ய சட்டியில் போட்டு அப்படியே வதக்கணும். வதக்கி ஒரு நைஸ் துணி வாழையல் துணியில் எடுத்து வச்சு இலையை நல்லா தலையிலேருந்து புரடி நெஞ்சு எல்லாம் ஒத்தரம் கொடுத்தோம்னு வைங்களேன், அவ்வளோ ஒரு கேட்கும். அவ்வளோ மருந்துக்கு உயர்ந்த இலை இது. ஒரு மூலிகை செடின்னு சொல்லலாம். இதை போய் இந்த கஷாயமெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் இந்த மூலிகை செடி இந்த இலையை பிச்சு போட்டு கஷாயம் வச்சோம்னா அதுவே ரொம்ப நல்லது. இது வந்து அவ்வளோ இதில் பவர் இருக்குது இதுக்கு இலைக்கு. இந்த அருமையான இந்த சித்தாமணக்கு இலை, இந்த இலையை பாருங்கள், நல்லா பார்த்துட்டு இந்த இலை எங்கே கிடைக்கும்? இந்த இலை நிறையா இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், நிறையா இருக்குது இந்த இலை. இந்த இலை எங்கேயுமே கிடைக்கும். இந்த இலையை கொண்டு போய் நம்ம என்ன செய்யலாம்னா வதக்கி வதக்கி நல்லா சட்டியில் போட்டு சூடு பண்ணிடணும். சூடு பண்ணிட்டு நைஸ் துணியாக போட்டு இந்த இலையை கொட்டி நல்லா சூடு பண்ணி வதக்கி விட்டு துணி நைஸ் துணியில் கொட்டி போட்டு நல்லா தலையெல்லாம் ஃபுல்லாக புரட்டி தலை நெஞ்சு இந்த முகம் எல்லா இடமும் ஒத்தனை வச்சோன்னு வைங்களேன், அந்த நெஞ்சு சளி, நாலுப்பட்ட சளி, இந்த தலையில் உள்ள பாரம், இந்த நெத்தியில் உள்ள இந்த தண்ணி நீர் கட்டு, இந்த இடமெல்லாம் நீர் கட்டிருக்கும் நமக்கு, அதெல்லாம் கேட்கும். வீசிங் ப்ராப்ளத்துக்கு ரொம்பவே நல்லது இது. இது வீசிங் ப்ராப்ளம் நம்ம வந்து உள்ளவங்க இந்த ஒத்தனை மட்டும் வச்சாங்கன்னா போதும். இந்த இலை கொழுந்து இலையை போட்டு கஷாயம் வச்சு வைக்கலாம். கொழுந்து இலை சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ பவர் இருக்குது இந்த இலைக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு முடியலைன்னா இந்த இலையை வச்சு சூடு பண்ணி ஒத்தனை கொடுங்க. அருமையான வைத்தியத்துக்கு உயர்ந்த இலையில் எந்த பத்தியுமே கிடையாது. இந்த இலையை வதக்கி துவையல் செஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இந்த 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 இலையில அவ்வளோ பவர் இருக்குது. கண்டிப்பாக இந்த இலையை நீங்கள் எங்கே பார்த்தாலும் இதை பறித்து கொண்டு போய் இந்த இலையை சூடு பண்ணி ஒத்தனை வைங்க. குழந்தைங்களுக்கு சரி, சளி பிடிக்கிறவங்களுக்கு, வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்க, ஜுரம் உள்ளவங்க, மழை காலத்தில் ஜுரம் உள்ளவங்க எல்லாத்துக்குமே இந்த இலை வந்து அவ்வளோ காப்பாற்றும். இந்த இலை காப்பாற்றும். இந்த இலை அவ்வளோ மருந்துக்கு உயர்ந்த இலை. இது சித்தா மணக்கு இலை. இந்த இலை வந்து சித்தா மணக்கு இலை. அதனால தான் உங்களுக்கு இந்த இலை தெளிவாக திருப்பி திருப்பி சொல்கிறேன். பெரிய அமணக்கில் கூட அவ்வளோ பவர் இருக்காது, இதில் அவ்வளோ பவர் இருக்குது. இந்த இலையை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி இதை இந்த பறித்து கொண்டு செய்கிறீங்க. அருமையான வைத்தியத்துக்கு உயர்ந்த இலை. இந்த இலை கண்டிப்பாக செய்யுறீங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு விடுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் அடிக்கடி சளி பிடிக்கிற குழந்தைகளுக்கு இந்த இலையை வதக்கி வதக்கி நிறைய நீங்கள் ஒத்தனை வைங்க. வேறு ஒன்றுமே போடாத இலையை மட்டும் வதக்கி இந்த சூட்லேயே எடுத்து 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 கை பொறுக்கிற அளவுக்கு குழந்தைகளுக்கு ஒத்தனை வைங்க. அந்த நெஞ்சு சளி, இந்த புரடி சளியில் உள்ள நீர்க்கட்டு, நெத்தியில் உள்ள நீர்க்கட்டு எல்லாம் குறைச்சிட்டு வந்துடும். பெரியவங்க கண்டிப்பாக இதை செய்யுங்க. பெரியவங்களுக்கு இந்த சளி பிடிச்சவங்க, வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்க எல்லாருமே இந்த இதை எடுத்து அடிக்கடி ஒத்தனை வச்சோம்னா உடனே கேட்கும். அந்த பவர் இந்த இலைக்கு இருக்குது. கண்டிப்பாக செய்யுங்க. அப்படியே உங்கள் பக்கத்து இடம் இருந்துச்சுன்னா ரெண்டு இலையை கொண்டு போட்டு அந்த இடத்துல செடியை வளர்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோ பவர் இருக்குது இந்த இலைக்கு. கண்டிப்பாக இதை செய்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது முக்கியமாக உள்ள இலைங்கிறனால உங்களுக்கு போட்டு காமிக்கிறது. இந்த இடத்துல பாருங்கள், நிறையா இருக்குது இந்த இலை. இந்த இடம் ஒரு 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 பிளாட்டு. அந்த பிளாட்டில் இந்த இலை வந்து நிறையா இருக்குது பாருங்களேன். இந்த பிளாட்டில் இந்த இலை நிறையா இருக்குது. இது பார்க்கவே எனக்கு ஆசையாக இருக்குது. இந்த இலையை பார்க்கவே எனக்கு ஆசையாக இருக்குது. இதை பிச்சுட்டு போய் எங்கள் குழந்தைகளை வைக்கலாம்னுட்டு இந்த நான் பார்த்த உடனே எனக்கு ஒரு ஆசை வந்தது. அதனால் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் செய்கிறீங்கப்பா. பெரியவங்களுக்கும் சரி, சின்னவங்களுக்கும் சரி, இது ரொம்ப உயர்ந்தது. இது எந்த பிரச்சனையும் வராது, சைடு எஃபெக்ட் இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக இந்த இலையை வதக்கி சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். அருமையான இலை. இந்த எண்ணெய் இந்த கடையில் விளக்கெண்ணெய்னு விற்கிது. அது வாங்கி அந்த எண்ணெயை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் சமையலில் சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். புளி குழம்புல சேர்த்துக்கலாம், வத்த குழம்புக்கு சேர்த்துக்கலாம், விளக்கெண்ணெய் மீன் குழம்பு சேர்த்து வச்சு பாருங்கள். அந்த மீன் குழம்பு, வத்த குழம்பு இந்த விளக்கெண்ணெய் ஊற்றி வச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நமக்கு பிடிக்கும். கண்டிப்பாக இந்த இலையை செஞ்சு இந்த இடத்துல பாருங்கள், நிறைய இருக்கிறனால எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த இலையை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து பத்தியத்துக்கு உயர்ந்த இலை. கண்டிப்பாக இது ஒரு மூலிகை இலை தான் சொல்லலாம். கண்டிப்பாக அதை செஞ்சு பார்க்குறீங்க. தமிழ் வணக்கம்.